சார், எடுக்கலாமா வீடியோ?
ரெடியா இருக்கா?
Ready sir.
ஏய், அவ்வளோ தூரத்தில் பக்கத்தில் வாப்பா, சத்தம் கேட்குது. எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ தான் எல்லா வேலையும் முடித்தது. மணி என்ன 12 மணிக்கு மேலே ஆகுது. இந்த பேரன்பும் பெருங்கோபம் படம் இப்போ ரிலீஸ் ஆகுது. ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த படத்தோட வேலை நடந்திருக்கு. என் மகன், மூத்த மகன் விஜித் பச்சான் வந்து இந்த படத்தில் கதாநாயகனாக நடிக்கிறாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டினுடைய பல முக்கியமான ஆளுமைகள் இந்த படம் குறித்த கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு முக்கியமான படமாக தான் வந்திருக்கு. நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க. இது வந்து பாலுமகேந்திராவுடைய மாணவர் சிவபிரகாசம், அவர் சிவபிரகாஷ் அவர் தான் இயக்கியிருக்காரு. என்ன ஒரு 40 ஆண்டுகள் ஆச்சு நான் அந்த திரைத்துறைக்கு வந்து. இந்த 40 ஆண்டுகளில் இலக்கியம், சினிமா, சமூக பணின்னு இயங்கிக்கிட்டே இருக்கேன். என்ன நீங்களாம் ஆதரவளித்து வளர்த்துங்க. ஓயாமல் அந்த வேலை தான், அதான் எனக்கு தெரியும். என்னுடைய மகன் இந்த நடிச்சிருக்கிற இந்த படம் வந்து ஒரு 12 ஆண்டுகளாக அவர் வந்து படிப்பை முடிச்சுட்டு இந்த துறையில் வர்றதுக்காக அவர் அவ்வளோ முயற்சி செய்து எல்லாமே தோல்வியில் அவர் சந்தித்து சந்தித்து மெருகேறி மெருகேறி ஒரு முக்கியமான பாத்திரம் பண்ணியிருக்கார். படத்தில் வந்து ஒரு அந்த 50 வயசு பாத்திரத்தை ஒரு 80 விழுக்காடு படம் வருது, அதை பண்ணியிருக்கார். நல்லா வந்திருக்கு அது படம். இந்த படத்தை வந்து வெளியிடுறதுக்கு எவ்வளோ போராட்டங்கள், 8 மாதமாக, அதாவது 8 மாதம் மேலே போன தீபாவளியிலிருந்து ஒரு ஒரு வாரமும் முயற்சி பண்ணுவோம். அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் முடியல, அதுக்கப்புறம் பொங்கல் வந்து, அதாவது புது ஆண்டு வந்தது, பொங்கல் வந்தது, அப்புறம் வந்து புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு வந்துச்சு, அப்புறம் விடுமுறை வந்துச்சு. வெளியிடவே முடியாத சூழலில் தான் இப்போ வந்து வெளியிட்டிருக்கோம். திரையரங்குகளை பிடிக்கிறது எவ்வளோ பாடுன்னு உங்களுக்கு தெரியும். அதுவும் பெரிய படம் வரும்போது எங்களை மாதிரியான ஒரு கதையை நம்பி எடுக்கிற படங்கள் படுற பாடு வந்து பெருங்கொடுமை. அதெல்லாம் எல்லா பணத்தையும் போட்டுட்டு எதுவுமே அது விற்பனை ஆகாமல் மக்கள் பார்த்து ஆதரித்தா மட்டுமே அதன் பிறகு இந்த ஓடிடி எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு கொடுமையான சூழல் தமிழ் சினிமா சந்திச்சிருக்கு. இதுக்கிடையில தான் நல்ல படம் எடுக்க வேண்டியிருக்கு. இந்த படத்தை நீங்கள்லாம் வந்து ஆதரிச்சாதான் இது போன்ற படங்கள் வரும். பல முக்கியமான இளம் படைப்பாளிகள் இந்த படத்தின் மூலமாக அறிமுகமாகறாங்க. நீங்கள் கட்டாயம் பாருங்கள். குடும்பத்தோட திரையரங்கில் போய் பார்த்து நண்பர்களையும் பார்க்க வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா என்னை போன்ற இயக்குநர்கள்லாம் வந்து அடிக்கடி படம் செய்ய முடியாததுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? இதுதான். நீங்கள் நல்ல படங்களை எப்பவும் ஆதரிக்கிறது போல் இந்த படத்தையும் நீங்கள் ஆதரிங்க. என்னை ஆதரித்த மாதிரி என்னுடைய மகனை ஆதரித்து இந்த படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம்.